ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, பல வருடங்களாக நீ விரும்பிய ஒன்றிற்காக நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? இதோ நீ விரும்பிய யாவும் கிடைக்கப் பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் நிரம்பி வழிய என் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். உன்னை வீழ்த்த எந்த திசையிலும் எவர் வந்தாலும் காக்க எதிரிகளை வீழ்த்த நடக்கும் எல்லா அக்கிரமங்களையும் நான் வேடிக்கை பார்ப்பதாக நினைத்து நீ என் மீது கோபப்படுகிறாய். உனக்கு எத்தனை வருடமாக இந்த உலகை தெரியும். நான் இந்த மனிதர், இந்த உலகம் என சகலத்தையும் படைத்தவள். எனக்கு எல்லாம் தெரியும். நீ கலங்காதே, நீ புலம்பாதே. வாழ்க்கை வாழதான், புலம்புவதற்கு அல்ல. இந்த நல்ல நாள் மீண்டும் கிடைக்காது. போனது எல்லாம் போகட்டும். இப்பொழுது என்னை நினை. எனது பரிபூரண ஆசீர்வாதங்கள் உன்மேல் நிரம்பி வழியப் போகிறது. வேதனை இருந்தாலும் பல சோதனை வந்தாலும் வேடிக்கை பார்க்க நான் மனிதன் அல்ல. உன்னை சூடும் ஆபத்திலிருந்து உன்னை கட்டாயம் மீட்டு எடுப்பேன். உனக்கு எத்தனை சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். என் பிள்ளை தவிப்போடு வந்தாலும், தாழாத சோகத்தில் விழி கலங்கி நின்றாலும் உன்னோடு நான் வருவேன். இதை மட்டும் மறந்து விடாதே. நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையை வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட நீ என் மீது முழு நம்பிக்கையை வை. உன் பாரத்தை மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். மொத்த உலகமும் உன்னால் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உனக்கு ஒரு குரல் சரியான நேரத்தில் ஒலிக்கும். அது என் குரல். என் குரலை நீ கவனித்தால் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை உன் காரியத்தில் உன்னை வெற்றியடைய வைக்கும். நான் வெறுக்கின்ற விஷயங்கள் 7. நான் வெறுக்கின்ற விஷயங்கள் 7 உள்ளது. அவை தாழ்வு இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய்ப்போல் பேசுகின்ற புரட்டு வாய், வாய் உள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கேட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியில் போகின்ற கால்கள், ஆபத்தாக பிறரை பற்றி, அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுவது, ஒருவரை பற்றி இன்னொருவிடம் புறம் பேசுவது, இந்த 7 வித்தியாசங்களை எனக்கு அறவே பிடிக்காது. இதுவரை உன்னிடம் இருந்த குணங்கள் இல்லை, இனிமேலும் இல்லாமல் பார்த்துக்கொள். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதில் ஒளித்து வைக்கின்ற ஆசைகளை நான் அறியாமல் இருப்பேனா? நீ என்னிடம் வெளிப்படையாகச் சொன்னாலும் சொல்லாமல் போனாலும், ஏன் யாரிடமும் பகிராமல் இருந்தாலுமே கூட உன் மனதில் இருக்கும் அத்தனை ஆசைகளையும் அறிந்து கொண்டு தான் நான் இருக்கின்றேன். ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. யார் வேண்டுமானாலும் எதை நினைத்தும் ஆசைகள் படலாம். ஆசைப்படுவதற்கு தகுதி தகாதாரம் எதுவும் இல்லை. ஆசைகளும் கனவுகளும் இங்கே வர முறை இல்லை. ஆனால் ஆசைப்படுபவருக்கு சில வரைமுறை முறைகள் உண்டு. இதற்கு நான் தகுதியானவர் தானா, இது எனக்கு கிடைக்குமா என்று சந்தேகித்து நீ ஆசைப்பட தேவையில்லை. ஆனால் இது உனக்கு தேவைதானா என்று யோசித்து ஆசைப்படும் உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக ஆசைப்படலாம். ஆனால் வேறு ஒருவரிடம் இருக்கும் ஒன்றிற்காக ஆசைப்படக்கூடாது. எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் உனக்கு எட்டாத விஷயம் என்று நீ எண்ணியதாக இருந்தாலும் தாராளமாக ஆசைப்படு. ஆனால் அது உனக்கு தானாகவே உன் கைகளில் வந்து உட்கார்ந்து கொள்ளும் என்று பேராசைப்படாதே. அதற்கான முயற்சிகளை செய்து வா. எட்டாத ஒன்றையும் எட்டிவிடும் சக்தி உன் முயற்சிக்கும் சக்திக்கும் உண்டு. உலகில் நீ எது வேண்டுமானாலும் ஆசைப்படலாம். ஆனால் உன் ஆசைகளை எல்லாம் யாரோ ஒருவர் எவரோ ஒருவர் நிறைவேற்றி தருவார் என்று ஆசைப்படாதே. இங்கு அவரவர்கள் அவரவர்களின் ஆசைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்கு இங்கு யாருக்கும் காலம் இல்லை குழந்தையே. எனவே உன் ஆசைகளுக்கு பின்னால் நீ ஓடு. உன்னால் மட்டுமே உன் ஆசைகளை அடைய முடியும். பேராசை என்று இங்கு எதுவுமே இல்லை. பெற முடியாத ஆசைகள் எல்லாம் பேராசை என்ற பெயரில் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அதையும் நீ நினைத்தால் அடைந்துவிட முடியும். நீ எதிலும் ஆசைப்படுவதில் தவறு இல்லை. ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அதை நேர்வழியில் மட்டுமே சென்று அடைவேன் என்பதில் பேராசைகள் குறுக்கு வழிகளையும் தவறான பாதைகளையும் தேர்ந்தெடுக்காத வரை உன்னுடைய எத்தகைய ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும்.
ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன்னால் எதை அடைய முடியுமோ, எதற்கு நீ தகுதி வாய்ந்தவனோ அதை மட்டுமே ஆசையாக உன் மனதில் உதிக்கும். எனவே நான் ஆசைப்பட்டு விட்டேன் என்று ஆனது பார்த்து கொண்டு நிற்காமல் உன் ஆசைகளை எட்டி பிடிக்க விரைந்து ஓடு. எத்தனை அதிகமாக ஆசைகள் படுகிறாயோ அத்தனை ஆழமாக அதை அறிவதற்காக முயற்சிகளையும் மேற்கொள். எது வேண்டும் என்று நினைக்கின்றாயோ மீண்டும் மீண்டும் ஆழமாக ஒரு நாளும் மறக்காமல் ஆசைப்பட்டு கொண்டே இரு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சமானது நீ எதை ஆழமாக ஆசைப்படுகிறாயோ அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வேலையை தான் பல காலமாக பார்த்து கொண்டு இருக்கிறது. இன்னொன்றும் தெளிவாக தெரிந்து கொள். ஆசைகள் பேராசைகள் மட்டுமல்ல, வாழ்க்கை பல நிராசைகள் கலந்ததே வாழ்க்கை. உன் ஆசைகளை அழகாக பாற்றிக்கொள்கிறாய். அப்படி அதே போன்று பல நிராசைகளையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உடனே என்ன அம்மா அப்படி என்றால் என் ஆசைகள் எல்லாம் நிராசைகள் ஆகிவிடுமா என்று பதற்றத்தோடு இருக்காதே. இப்பொழுது கூறுகிறேன், ஆசைப்படுவது தவறு இல்லை. இப்பொழுது கூறுகிறேன், ஆசைப்படுவது தவறு இல்லை குழந்தையே. ஆனால் அந்த ஆசையை அடைவதற்கான உற்சாகமும் உத்வேகமும் அதை நான் அடைந்தே தீருவேன் என்ற தன்னம்பிக்கையும் குறையாமல் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை குறைந்தால் எதுவுமே நடக்காது. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் எல்லாவற்ற விஷயங்களிலும் நீ வெற்றி பெறுவாய். எது நடந்தாலும் எத்தனை காலம் ஆனாலும் நான் மனதார ஆசைப்பட்டது என்னிடம் வந்து சேர்ந்தே தீரும் என்று உன் அபார நம்பிக்கை உன் ஆழ்மனதில் இருக்க வேண்டும். அதுவே உன் ஆசைகளை நிறைவேற்றிவிடும். நம்பிக்கையோடு இருந்தால் எதையுமே சாதிக்கலாம். நம்பிக்கை இழந்துவிட்டால் எதையுமே நீ சாதிக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.